ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஃபிபனோசி நம்பர்ஸ், பிபனோசி எண்கள். அதில் model one. If f of n is a Fibonacci number and n is equal to fifteen, which of the following is true? F of n என்பது பொதுவான பிபனோசி எண் மற்றும் பதினஞ்சு எனில் பின்வருவற்றுள் எது உண்மை, எது சரியானதுன்னு கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் பதினஞ்சு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பன்னெண்டு ப்ளஸ் எஃப் ஆஃப் பதிமூணு, எஃப் ஆஃப் பதினஞ்சு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பத்து ப்ளஸ் எஃப் ஆஃப் பதினொன்று ப்ளஸ் எஃப் ஆஃப் பன்னிரெண்டு, எஃப் ஆஃப் பதினஞ்சு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பதிமூணு ப்ளஸ் எஃப் ஆஃப் பதினாலு பதினாலு. அடுத்தது டி, எஃப் ஆஃப் பதினஞ்சு is greater than f of பன்னெண்டு பன்னெண்டு ப்ளஸ் எஃப் ஆஃப் பதினாலு ப்ளஸ் எஃப் ஆஃப் பதினாறு. சரி, முதல்ல ஃபிபனோசி நம்பர்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். First number and second number is equal, then it is called Fibonacci number. முதல் எண்ணும் இரண்டாவது எண்ணும் சமமாக இருந்தால் அது பிபனோசி எண் தொடர்வரிசை எனப்படும். அப்படின்னா என்ன? ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா எட்டு டாட் டாட் டாட். இதுதான் ஃபிபனோசி நம்பர்னு பேர். இதுக்கு பேர் ஃபிபனோசி எண் தொடர் வரிசைன்னு பேர். சரி, முதல்ல ஒன்று ஒன்று இருந்தால் எஃப் ஆஃப் ஒன்று என்ன வரும்னா ஒன்று. ரெண்டு இருந்தாலும் எஃப் ஆஃப் என்னுக்கு வந்து ஒன்று தான் வரும். மூணு இருந்தால் ரெண்டு வரும். நாலு இருந்தால் மூணு வரும். அஞ்சு இருந்தால் அஞ்சே தான் வரும். ஆறு இருந்தால் எட்டு வரும். ஏழு இருந்தால் பதிமூணு வரும். எட்டு இருந்தால் இருபத்தி ஒன்று வரும். ஒம்பது இருந்தால் முப்பத்தி நாலு வரும். பத்து இருந்தால் ஐம்பத்தஞ்சு வரும். பதினொன்று இருந்தால் எண்பத்தொம்போது வரும். பன்னிரெண்டு இருந்தால் நூற்றி நாற்பத்தி நாலு. பதிமூணாக இருந்தால் இரநூத்தி முப்பத்தி மூணு. பதினாலாக இருந்தால் முந்நூற்றி எழுபத்தி ஏழு. பதினஞ்சாக இருந்தால் அறுநூற்றி பத்து. பதினாறாக இருந்தால் தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. அப்புறம் அப்படியே போயிட்டுருக்கும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதெல்லாம் மனப்பாடம் பண்ணுறதா? நோ நோ நோ, மனப்பாடமே பண்ண வேண்டியதில்லை. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மேலே ப பதினஞ்சு வரைக்கும் எழுதிக்கோங்க. கீழே பாருங்கள், முதல்ல ஒன்று போடுங்க, அடுத்தது ஒன்று போடுங்க, ஒன்று ஒன்று போட்டுட்டு அப்புறம் ரெண்டையும் கூட்டுங்க, ஒன்று ஒன்று ரெண்டு, அடுத்தது ரெண்டையும் கூட்டுங்க, ஒன்று ரெண்டு மூணு, அடுத்து ரெண்டையும் கூட்டுங்க, ரெண்டு மூணு அஞ்சு, அடுத்தது மூணு அஞ்சு எட்டு, அடுத்தது அஞ்சு எட்டு பதிமூணு, அடுத்தது எட்டு பதிமூணு இருபத்தொன்று, அடுத்தது பதிமூணு இருபத்தி ஒன்று முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு இருபத்தொன்று கூட்டினா ஐம்பத்தஞ்சு. இப்படி ஒன்றோட ஒன்று கூட்டிக்கிட்டே போயிட்டால் சரியாக போகும். எத்தனை நம்பர் வேணுமோ அத்தனை நம்பர் கண்டுபிடிக்கலாம். இது மனப்பாடம் பண்ண வேண்டியதே இல்லை. ஆனால் ஞாபகம் வச்சுக்கிறது என்ன, ஒன்று ஒன்று ரெண்டு போட்டால் தீர்ந்தது. ஒன்று ஒன்றுன்னு ஆரம்பிக்குது. சரி, இப்போ விடையை எடுத்துக்கலாம். Take the first answer. விடையை எடுங்க. எஃப் ஆஃப் என் பதினஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? பதினஞ்சுன்றதுக்கு நம்பர் என்ன? ஆறுநூற்றி பத்து வர வேண்டும். அப்போ ஆறுநூற்றி பத்து வந்தால் கரெக்ட் ஆன்சர். சரி, இப்போ என்ன பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏ is என்ன? எஃப் ஆஃப் பதினஞ்சு fifteen equal to f of twelve plus f of thirteen. பதிமூணு ப்ளஸ் பதினாலுன்னு கொடுத்துக்கிறாங்க. பதிமூணுக்குரிய ஆன்சர் என்ன? பதிமூணுக்குரிய பன்னெண்டுக்குரிய ஆன்சர் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் பதிமூணுக்குரிய ஆன்சர் வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு. ரெண்டையும் கூட்டினா முந்நூற்றி எழுபத்தி ஏழு தான் ஆச்சு. ஆனால் எஃப் ஆஃப் பதினஞ்சு என்ன ஆன்சர் ஆக்சுவலாக அறுநூற்றி பதினாலு. ஆனால் not come, வரவில்லை. That is wrong answer. அடுத்து பி எடுத்துக்கணும். B is equal to f of பதினஞ்சு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பத்து ப்ளஸ் எஃப் ஆஃப் பதினொன்று ப்ளஸ் எஃப் ஆஃப் பன்னெண்டு. பத்துக்கு என்ன? ஐம்பத்தஞ்சு, பதினொன்றுக்கு வந்து எண்பத்தொம்போது, பன்னிரெண்டுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. மூணையும் கூட்டினா இரநூத்தி எண்பத்தி எட்டு தான் வரும். ஆனால் எவ்வளோ எவ்வளோ வரணும்? ஆறுநூற்றி பத்து வரணும் கணக்கின்படி. அப்போ ஆறுநூற்றி பத்து not come, வரவில்லை. That is wrong, தவறு. சரி, அடுத்து எஃப் ஆஃப் பதினஞ்சு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பதிமூணு ப்ளஸ் எஃப் ஆஃப் பதினாலுன்னு கொடுத்துக்கிறாங்க. எஃப் ஆஃப் பதிமூணுக்கு ஆன்சர் என்ன? இரநூத்தி முப்பத்தி மூணு. எஃப் ஆஃப் பதினாலுக்கு முந்நூற்றி எழுபத்தி நாலு, ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி ஏழு, ரெண்டு கூட்டினா ஆறுநூற்றி பத்து. அப்போ ஆறுநூற்றி பத்து கம் வருகிறது. Therefore correct answer. Therefore answer is C. D பெருசுன்னு பெருசாக கொடுத்துருக்காங்க, தேவையே இல்லை. அடுத்து ரெண்டாவது, if f of n is a Fibonacci number and the n equal to eight, which of the following is true? எது உண்மை? F of n என்பதில் n equal to எட்டு எனில் பின்வருவற்றுள் எது உண்மை? F of eight equal to f of nine plus f of ten, f of எட்டு equal to f of ஏழு plus f of ஆறு, C வந்து f of எட்டு equal to f of பத்து பெருக்கல் f of ஒம்பது, D வந்து f of எட்டு equal to f of ஏழு minus f of ஆறு. சரி, முதல்ல ஃபிபோனச்சி நம்பர்னா என்ன? First number and second number is equal, then it is called Fibonacci number. முதல் எண்ணும் இரண்டாவது எண்ணும் சமமாக இருந்தால் அது ஃபிபோனச்சி எண் தொடர் வரிசை. இப்போ ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா அஞ்சு கமா எட்டு comma dot dot dot, that is called Fibonacci number. இது ஃபிபோனச்சி எண் தொடர் வரிசைன்னு ஆகும். சரி, உறுப்பு என் வந்து one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen வரைக்கும் போட்டுக்கலாம். சரி, எஃப் ஆஃப் என்னென்னா முதல்ல ஒன்றுக்கு ஒன்று போடுங்க, ரெண்டுக்கு ஒன்று போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி கூட்டி கூட்டி One plus one two, two plus one three, three plus two five, five plus three eight, எட்டு அஞ்சு பதிமூணு, பதிமூணு எட்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதிமூணு முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு இருபத்தொன்று ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு எண்பத்தொம்போதும் நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு எண்பத்தொம்போதும் இரநூத்தி முப்பத்தி மூணு, இப்படியே போயிட்டுருக்கோம். ரைட், நமக்கு என்ன எத்தனை வரைக்கும் வேணும்? பத்து வரைக்கும் இருந்தாவே போதும். ஏன்னா அதான் அதிகபட்சம் கொடுத்துக்கிறாங்க. சரி, டேக் the answer. Answer எடுங்க. என்ன கொடுத்துருக்காங்க? F of eight. F of எயிட்டுக்கு என்னென்ன ஆன்சரு? எஃப் ஆஃப் எட்டுக்கு இருபத்தி ஒன்று வரணும். Twenty one come. சரி, முதல்ல ஏ ஆன்சர் எடுத்துங்க. A f of eight equal to f of nine plus f of ten. F of நைன்றது என்ன? முப்பத்தி நாலு ப்ளஸ் எஃப் ஆஃப் டென்ன்றது ஐம்பத்தஞ்சு. ரெண்டையும் கூட்டினா இருபத்தி ஒன்பது. ஆனால் என்ன வரணும் ஆன்சரு? இருபத்தி ஒன்று வரணும். Not come, வரவில்லை. அப்போது ஆன்சர் is wrong. அடுத்து f of B. F of eight equal to f of seven plus f of six. F of ஏழுன்றது எவ்வளவு? பதிமூணு. எஃப் ஆஃப் ஆறுன்றது எவ்வளவு? எட்டு. அப்போ ரெண்டையும் கூட்டினா இருபத்தொன்று. வெரி குட், இருபத்தொன்று கம்ஸ் வருகிறது. தேர் ஃபோர் ஆன்சர் is correct. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது ரெண்டும் போட வேண்டியதில்லை, இருந்தாலும் போட்டு பார்த்துக்கோங்க. F C f of eight equal to f of பத்து பெருக்கல் எஃப் ஆஃப் ஒம்பது. அப்போ எஃப் ஆஃப் பத்துன்றது எவ்வளவு? ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் எஃப் ஆஃப் ஒம்போதுன்றது முப்பத்தி நாலு. எல்லாமே பெருக்க வேண்டியது. நாலு அஞ்சு இருபது, முதல் ஸ்தானமே ஜீரோ வருது. ஆனால் இருபத்தி ஒன்று வரணும். அதனால் டுவெண்ட்டி ஒன் not come. அதனால் ஆன்சர் is wrong. அடுத்து டி பாருங்கள். F of eight equal to f of seven minus f of six. சரி, எஃப் ஆஃப் செவன்றது எவ்வளவு? பதிமூணு மைனஸ் எஃப் ஆஃப் ஆறுன்றது எட்டு. பதிமூணில் எட்டு போனால் அஞ்சு. ஆனால் இருபத்தொன்று வரணும். ஆன்சர் வரல. Not come, that is wrong answer. அப்போ ஆன்சர் is B. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு அப்பப்போ வந்து சேரும். Thank you, நன்றி.